ஐயாவின் புகழ்பாட மாநில ஒருங்கிணைப்பாளரும் திருவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளருமான கரிகால் பாண்டியன் இப்பொழுது பேசுவார்.
தமிழ் தேசிய இனத்தின் கடைசி நம்பிக்கை தாய்ப்புலி என் அண்ணன் செந்தமிழன் சீமான் உட்பட அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நேற்றுள்ளார் இன்றிருக்க நிச்சயமோ யாதலினால் நனைந்தபோது கூற்றுள்ள உளவியரே தண்டலையாரே சொன்னேன், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வது எவருக்கும் நல்ல தர்மம் தானே என்ற திருஞான சம்பந்தனுடைய வரிகளுக்கேற்ப வாழ்ந்தவர் எங்கள் ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். சிவகாமி குமாரசாமி நாடார் பெற்றெடுத்த பெருமகன் ஐயா கர்ம வீரர் காமராஜருடைய வாழ்க்கை வரலாறு என்பது சுதந்திர வேட்கையை வென்றெடுக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு ஒன்பது ஆண்டு காலம் சிறை, சுதந்திரத்திற்கு பிறகு மூன்று முறை முதல்வராக இருந்து நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக பணி செய்து ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இந்த மண்ணில் களமாடி கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி என்பது தமிழர்களுடைய பொற்காலம் என்பது எவராலையும் மறுக்கவும் முடியாது. இனி ஒருவன் இந்த மண்ணில் காமராஜரை போன்று ஒரு பெருந்தமிழன் பிறக்கவும் முடியாது என்பதுதான் வரலாற்று பூர்வமான உண்மை. எத்தனை திட்டங்கள், நெய்வேலி நிலக்கரி திட்டம், நெய்வேலி நிலக்கரி திட்டம், கல்பாக்கம் அணுமின் நிலையம், இதை தொடர்ந்து எண்ணற்ற தொழிற்சாலைகள் இந்த தமிழர்களுடைய வாழ்வியலை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பெரம்பலூர் அறுவை சிகிச்சையிலிருந்து மணிமுத்தாறு, ஆரணியாறு, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, அமராவதி, வைகை, காவேரி டெல்டா, நொய்யலார், மேட்டூர், பரம்பிகுளம், பொன்னாறு போன்ற விவசாயிகளுடைய எண்ணற்ற பாசன திட்டங்களை உருவாக்கியவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அவர்களுடைய கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பச்சை தமிழர் அதிகாரத்திற்கு வந்த பிறகு இந்த மண்ணில் மீண்டும் ஒரு செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தமிழர் ஆட்சி இந்த மண்ணில் நிறுவ வேண்டும் என்பதற்காக அவருடைய பிறந்த நாளில் நாமெல்லாம் சபதம் ஏற்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் அன்ப.